மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டத்திற்கு கல்லணையில் திறந்துவிடப்பட்ட காவிரி நீர் நேற்று மாலை மாவட்டத்தின் எல்லைப் பகுதியான நல்லம்பல் கிராமத்தில் நூலாறு ஐந்து கண் மதகு பாலத்தை வந்தடைந்தது. காரைக்கால் கடைமடை பகுதிக்கு வந்த காவிரி நீரை திருநள்ளாறு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவா, மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர்கள் சிதம்பரநாதன், மகேஷ் மற்றும் விவசாயிகளும் மலர் தூவி வரவேற்றனர். தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக நூலாறு ஐந்து கண் மதகு வழியே காவிரி நீரை திறந்துவிட்டனர். நூலாற்றில் திறந்துவிடப்படும் நீரில் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஹெக்டேர் விவசாய நிலங்கள் பயன்பெறும். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.